நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, எப்படி வந்து சமையலும் போட்டு ஹோம் ஒர்க்லாம் பார்க்குறீங்க சொல்லுங்கக்கா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து மகாநதி சீரியலை வந்து ரொம்ப தீவிரமாக விஜய் காவேரியை வந்து நேசிக்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து விஜய் காவேரி மேலே அவ்வளோ ஒரு பாசம். இப்போ வந்து நான் வீட்டில் வந்து ஹோமாக வந்து ஷர்ட் அடிக்கிறேன், ஜென்ஸு ஷர்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸி தான். ஒயிட் ஷர்ட்டு எல்லாமே இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அடுத்த வாரம் இன்னும் ஊருக்கெலாம் போக வேண்டியிருக்கு. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து பீஸு அடிச்சிட்ருக்கிறேன். ஜென்ஸு ஷர்ட்டு ரொம்ப ஈஸி தான், ஈஸியாக வேலை முடியும். பார்க்க கஷ்டம்னு நினைக்காதீங்க, ஜென்ஸு ஷர்ட்டு ஈஸியாக தைச்சிடலாம். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு கஷ்டம் கிடையாது. ஜென்ஸு ஷர்ட்டு பா நம்மளால் தைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நார்மலாக நீங்கள் எப்படி ஒரு ப்ளவுஸ் இதெல்லாம் தைப்பீங்களோ அதை விட இது ஈஸி. ஏன்னா அது கூட பிட்டிங்காக இருக்கும், இது அப்படி தேவையில்லை. ஜென்ஸு தைச்சிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப நம்ம இதுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. கார்மெண்ட்ஸில் போய் நம்ம தைக்கிறத விட வீட்லேயும் குழந்தைய பார்த்துட்டு தைச்சிக்கிற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நல்வுள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி.